புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு பெண்களின் பாதுகாப்பு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாயிருக்கு அப்படிங்கிறதுக்கு சாட்சியா கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்த திராசு கிராமத்தைச் சேர்ந்த 80 வயதான மூதாட்டி நடைபயிற்சிக்கு போனப்போ சில காமுகர்களால பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட கொடூரமான சம்பவத்தையும் போலீசார் எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறதையும் இப்ப பார்க்கலாம்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டியை அடுத்த திராசு கிராமத்தை அடுத்த புலவனூர் சாலை ஓரத்தில் உள்ள சவுக்குத்தோப்பிற்கு பொதுமக்கள் சென்றிருக்கின்றனர். அப்போது அங்கே சுமார் 80 வயது மதிக்கத்தக்க மூதாட்டி ஒருவர் அலங்கோலமாக மயங்கிய நிலையில் கிடந்திருக்கிறார். இதை கண்டு அதிர்ச்சியடைந்தவர்கள் உடனடியாக அவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த பண்ருட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து நடந்த சம்பவம் குறித்து மூதாட்டியிடம் விசாரித்த பொழுது அவர் கூறியதை கேட்டு போலீசாரே அதிர்ச்சியில் உறைந்து போயினர். 80 வயதான அவர் மருத்துவரின் ஆலோசனைப்படி தினந்தோறும் காலை மாலை என 2 வேளைகளும் நடைபயிற்சி செய்வதை வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார். அப்படித்தான் சம்பவத்தன்று மாலை பண்ருட்டி புலவனூர் சாலையில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார். அப்போது சாலை ஓரத்தில் அமர்ந்து மது குடித்துக் கொண்டிருந்த ஒரு இளைஞர் மூதாட்டியை வலுக்கட்டாயமாக அருகிலிருந்த சவுக்குத்தோப்பிற்குள் இழுத்து சென்றிருக்கிறார். அப்போது அந்த மூதாட்டி சத்தம் போட்டதால் அவரது வாயை கைகளால் மூடிய அந்த இளைஞர் அதன் பிறகு வாயில் மண்ணை அள்ளி கொட்டியிருக்கிறார். தொடர்ந்து மூதாட்டியின் உடைகளை கிழித்து பாலியல் வன்கொடுமை செய்ததோடு அவர் அணிந்திருந்த நகைகளையும் அறுத்துக்கொண்டு தப்பிச் சென்ற அதிர வைக்கும் தகவல்களை கூறியிருக்கிறார். இதையடுத்து உடனடியாக களத்தில் குதித்த போலீசார் சம்பவம் நடந்த இடம் அருகே இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகள், மொபைல் போன் பதிவுகள் அடிப்படையில் அந்த மர்ம நபரை தேடினர். அதில் பண்ருட்டியை அடுத்த SK பாளையத்தை சேர்ந்த 25 வயதான சுந்தரவேல் என்பவர் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து போலீசார் அவரை தீவிரமாக தேடி வந்த நிலையில் அந்த நபர் மேல்மாம்பட்டு பழைய ஆலை பின்புறம் முந்திரித்தோப்பில் பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது.
நம்ம தெரேசு பகுதியில் நேற்றைக்கு மாலை சுமார் ஒரு 4 மணிக்கு மேலே ஒரு 80 வயது பெண்மணி அந்த ரோட்டில் அவங்க ஊருக்கு வெளியே சென்று கொண்டு இருக்கும்போது ஒரு அடையாளம் தெரியாத ஒரு வாலிபர் வந்து பாலியல் பலாத்காரம் செய்து அதனால் அந்த அம்மாவை வந்து நம்ம மீட்டு அண்ணாமலை யூனிவர்சிட்டி மெடிக்கல் காலேஜில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. நல்ல நிலைமையில் இருக்காங்க. ஸோ அதை குறிப்பாக அதை விசாரணை செய்து டிஎஸ்பி பண்ருட்டி ராஜா தலைமையில் மற்றும் ஆய்வாளர் வேலுமணி தலைமையில் ஒரு 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. அந்த தனிப்படைகள் வந்து இரவு முழுவதும் வந்து தீவிர அங்கே கிடைத்த பொருட்களை வைத்து தீவிர விசாரணை செய்தார்கள். விசாரணை செய்ததில் அந்த தெரேஸ் பகுதிக்கு அருகே உள்ள எஸ்கே பாளையம் என்ற ஊரைச் சேர்ந்த சுந்தரவேல் அப்படின்ற ஒரு நபர் தான் இந்த பாலியல் பலாத்காரம் செய்ததாக கண்டுபிடிக்கப்பட்டு அவரை வந்து இன்றைக்கு காலையில் காடாம்புலியூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பதுங்கி இருப்பதாக தகவல் தெரிந்து அங்கே போகிறாங்க.
இதையடுத்து டிஎஸ்பி ராஜா, இன்ஸ்பெக்டர் வேலுமணி ஆகியோரின் தலைமையில் தனிப்படை போலீசார் பகல் 11 மணியளவில் அங்கு சென்று சுந்தரவேலை பிடிக்க முயன்ற பொழுது தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் போலீசாரை வெட்டியிருக்கிறார். உடனடியாக சுதாரித்துக் கொண்ட இன்ஸ்பெக்டர் வேலுமணி தன் துப்பாக்கியை காட்டி சரணடையுமாறு எச்சரித்திருக்கிறார். ஆனாலும் சுந்தரவேல் போலீசாரை தாக்க முற்பட்டதால் இன்ஸ்பெக்டர் வேலுமணி சுந்தரவேலின் காலில் துப்பாக்கியால் சுட்டதில் அவர் மயங்கி விழுந்தார். இதையடுத்து சுந்தரவேலை முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் ஏற்கனவே திருச்சி கண்டோன்மெண்ட், கோவை, ஈரோடு, திருவெண்ணைநல்லூர் ஆகிய காவல் நிலையங்களில் திருட்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதோடு பண்ருட்டி காவல் நிலையத்திலும் ரவுடி பட்டியலில் இருப்பதும் தெரியவந்தது.
இன்ஸ்பெக்டர் வேலுமணி மற்றும் குபேந்திரன் அண்டு ஹரிஹரன் என்ற ஒரு 2 கான்ஸ்டபுளும் இன்ஸ்பெக்டரும் போகிறாங்க. அங்கே இருக்கிறார் நம்ம இந்த சுந்தரவேல். அவரை வந்து பிடிக்க முயற்சி செய்கிறாங்க. முயற்சி செய்யும்போது அவர் வந்து கையில் இருக்கக்கூடிய கத்தியை வைத்து மிரட்டுகிறார். அதாவது வந்து வெட்ட வருகிறார். ஆய்வாளர் வந்து எச்சரிக்கிறார். அதையும் மீறி அவர் வந்து குபேந்திரன் என்ற காவலரை கையில் வெட்டி விடுகிறார். அதை மீறி தங்களை ஆய்வாளரும் அந்த காவலர்களையும் தற்காக்கும் பொருட்டு இவர் வந்து ஒரு ரவுண்டு ஃபயர் பண்ணுறாரு. அது காலில் முட்டியில் ஃபயர் பண்ணுறாரு. ஸோ அதை உடனடியாக அந்த சுந்தரவேலையும் அந்த காவலரையும் எடுத்து கொண்டு வந்து இப்போ பண்ருட்டி ஜிஹெச்சில் அட்மிஷன் பண்ணியிருக்காங்க. இவர் மட்டும் அட்மிஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ அங்கே ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. ஸோ இதில் வந்து என்னென்னா, இந்த சுந்தரவேலுக்கு வந்து ஆல்ரெடி தமிழகம் முழுவதும் 4 கொள்ளை வழக்குகள் உள்ளது. அதாவது மேட்டுப்பாளையம், ஈரோடு மற்றும் திருவெண்ணைநல்லூர், திருச்சி ஆகிய பகுதிகளில் வந்து இவருக்கு வந்து கொள்ளை வழக்கு இருக்குது. கடந்த மார்ச் மாதம் வந்து தான் இவர் திருச்சி கண்டோன்மெண்ட்டில் போடப்பட்ட கொள்ளை வழக்கில் வந்து சிறை சென்று 2 நாட்கள் முன்பு தான் இங்கே வெளிவந்திருக்கிறார். அவர் வந்து இப்போ நம்ம விசாரணையில் அவர் வந்து நேற்று குடிபோதையில் மது போதையில் இந்த நிகழ்வு பண்ணதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். மேற்கொண்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறது.
இதையடுத்து துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்தை பார்வையிட்ட SP Jayakumar இந்த சம்பவத்தில் வேறு யாருக்காவது தொடர்பு இருக்கிறதா என விசாரிக்க உத்தரவிட்டுள்ள நிலையில் பாலியல் குற்றவாளி போலீசாரால் சுட்டுப்பிடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
கடலூர் பண்ருட்டியில நடைப்பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த 80 வயதான மூதாட்டி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அதிர்ச்சியிலிருந்து மக்கள் இன்னும் மீளாத நிலைமையில திருவாரூர் கொரடாச்சேரியில ஆடு மேய்த்து கொண்டிருந்த 40 வயதான பெண்மணியை மது போதையில் வந்த காமுகர்கள் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதோட ஆற்றில் மூழ்கடித்து கொலையே பண்ணியிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளின் பாலியல் இச்சைதாரர்களுக்கு வயது ஒரு பொருட்டே கிடையாது என்பதை பச்சை குழந்தைகள் முதல் 80 வயது மூதாட்டிகள் வரை பாலியல் வன்கொடுமைக்கு பலியாவதே சாட்சி என்பதை கடலூர் பண்ருட்டி சம்பவம் உணர்த்தியிருக்கிறது. இந்நிலையில் திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி அருகே ஆடுகளை வளர்த்து பிழைப்பு நடத்தி வந்த 40 வயது பெண் ஒருவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பொழுது மர்மமான முறையில் தண்ணீரில் உயிரிழந்து கிடந்த அதிர்ச்சி சம்பவத்தில் ஏற்பட்டிருக்கும் திருப்பம் உறைய வைத்திருக்கிறது. கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பெருமாளகரத்தில் வழக்கம் போல ஆடுகளை மேய்ச்சலுக்கு அழைத்துக் கொண்டு தன்னந்தனியாக சென்றிருக்கிறார். அப்போது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் இருந்து 2 வாலிபர்கள் ஆற்றுக்கரையிலிருந்து பதற்றமாக ஓடி வந்தனர். இதை கண்ட அந்த வழியாக வந்தவர்கள் அந்த இருவர் மீதும் சந்தேகமடைந்து ஆற்றங்கரை அருகே சென்று பார்த்திருக்கின்றனர். அங்கே ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பெண் அலங்கோலமான நிலையில் மயங்கி கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் உடனடியாக அவரை மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றனர். ஆனால் அவரை பரிசோதித்த மருத்துவர்களோ அந்த பெண் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கின்றனர். பின்னர் இது குறித்து வழக்கு பதிவு செய்த கொரடாச்சேரி போலீசார் சம்பவத்தன்று அங்கிருந்த மது போதையில் ஓடிய மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து நடத்திய விசாரணையில் அவர்கள் இருவரும் திருவிடைவாசல் பகுதியைச் சேர்ந்த முருகன் மற்றும் அஜித்குமார் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் இருவரையும் கைது செய்த போலீசார் அவர்களிடம் நடத்திய விசாரணையில் சம்பவத்தன்று மது போதையில் இருந்த இருவரும் ஆற்றங்கரையில் தனியாக ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாகவும் இதனால் அதிர்ச்சியடைந்த பெண் கத்தி கூச்சலிட்டு அவர்களிடமிருந்து தப்பிக்க கடுமையாக போராடியிருக்கிறார். ஆனால் 2 காமுகர்களும் அந்த பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டு ஓடிக்கொண்டிருந்த பாண்டவையாற்றில் தள்ளி நீரில் மூழ்கடித்து கொலை செய்தது தெரிய வந்தது. கொலையான பெண்ணிற்கு ஒரு மகன் மகள் இருக்கும் நிலையில் மது போதையால் காமுகர்கள் தங்களின் இச்சைக்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பெண்ணை பாலியல் துன்புறுத்தல் செய்து நீரில் மூழ்கடித்து கொலை செய்த சம்பவம் திருவாரூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
நான் காலம்பரி சவாரி போயிட்டேன். ஒய்ஃபு ஆடு மேய்க்க போணுச்சு, விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் 11 மணி போல் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ண கேட்டேன் எங்கே இருக்குன்ட்டு போயிட்டு வந்துச்சு. ஆனால் திருப்பி ஆடு பார்க்க போகிறேன்ட்டு போனாங்க. திருப்பி பார்த்தா ஆற்றுல விழுந்து கிடக்குறாங்க, செத்து கிடக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் 2 பேர் யாரோ வந்து தள்ளி விட்டாங்க, அதில் தான் போய் விழுந்துட்டாங்க, செயின் அறுக்க வந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ இறந்துட்டா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா என்னென்னு தெரியல.
நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு நான் கேள்விப்பட்டு வந்தேன். என்னோட தங்கச்சி தான். என் மச்சான் டிரைவராக இருக்காங்க. அவங்க வீட்டு ஆடு மேய்ச்சி தான் சாப்பிட்றாங்க. ஆடு மேய்ச்சி தான் சாப்பிட்றாங்க. அவங்க மேய்க்க வந்திருக்காங்க, தனியாக வந்திருப்பாங்க போல இருக்குது. இது மாதிரி 2 பேர் சேர்ந்து இதே மாதிரி செஞ்சுருக்கானுவ, கொன்னுட்டானுவ என் தங்கச்சியை. இந்த ரோட்டில் தனியாக ஒரு பிள்ளைங்க வர முடியல, ஒரு பொண்ணுங்க வர முடியல. இந்த ஆற்று பள்ளத்தில் இறங்கி தள்ளி விட்டு கொன்று இருக்கானுவ. அவனுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
இன்னைக்கு மதுவால குற்றச்சம்பவங்கள் நிறைய ஆயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியாயிடுச்சு. எல்லாமே மதுவால தான். அதுல சம்பவம் நடந்த இடமான பாண்டவையாறு பகுதியில் செயல்பட்டு வரக்கூடிய டாஸ்மாக் கடையால இத்தனை காலம் வெறும் பிரச்சனையாக மட்டும் இருந்துட்டு வந்த நிலைமையில இப்போ ஒரு கொலையே நடக்கக்கூடிய அளவுக்கு மது போதை தலை தூக்கி இருக்கு அப்படின்னு அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. அத்தோட அந்த பகுதியில் செயல்படக்கூடிய டாஸ்மாக் கடையை அங்கிருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னும், பெண்ணை கொடூரமாக கொலை பண்ணவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கணும் அப்படின்னும் வலியுறுத்துறாங்க. மீண்டும் அடுத்த கோப்பியம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.